கெஹலிய ரம்புக்வெல்ல கைது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல இன்று இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல்ல வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவில் முன்னிலையான போதே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். பிரசன்ன ரணவீரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் இன்று மகர நீதவான் நீதிமன்றில் சரணடைந்த நிலையிலே நீதவான் மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மகர நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். பல்கலையில் தொடரும் அடாவடித்தனம். ஆறு மாணவர்கள் அதிரடியாக கைது. சக மாணவர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆறு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பீடத்தில் மூன்றாம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் மீது கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி கொடூர தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் கடற்பரப்பில் பெருமளவான கஞ்சாவுடன் மூவர் கைது. இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணத்திற்கு பெருமளவான கஞ்சாவினை கடத்தி வந்த மூவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று எழுவைத்தீவு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பேசாலை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது வெறும் ஆரம்பம், மீண்டும் நம்பிக்கையை கட்டியெழுப்புவோம். இது வெறும் ஆரம்பமே. உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்க நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை அடுத்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றையிட்டு இதனை கூறினார். மேலும் கடந்த ஆறு மாதங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் ஒன்றிணைந்து எங்கள் கொள்கைகளுக்கு உண்மையாக இருப்பதன் மூலம் உத்வேகம் பெற்றுள்ளது எனவும் குறிப்பிட்டார். இலங்கை அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக ராஜபக்ச குடும்பத்தினரின் அரசியல் சாம்ராஜ்யம் கடந்த காலங்களில் மேலோங்கி காணப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஊழல் ஆட்சியை எப்போது வேரோடு அழிக்கலாம் என காத்து கொண்டிருந்த மக்களுக்கு பெரும் வாய்ப்பாக பொருளாதார நெருக்கடியை அடுத்து வந்த தேர்தல் அமைந்தது. இதில் முற்றாக ராஜபக்ச குடும்பத்தினர் அடியோடு அழிக்கப்பட்டு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்ட நிலையில் அது நாடாளுமன்ற தேர்தலிலும் தொடர்ந்தது. இதையடுத்து விட்டால் தமது அரசியல் வாழ்க்கை முற்றாக அழிந்துவிடும் என பயந்த ராஜபக்ச தரப்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தம்மை நிலைநிறுத்துவதற்காக பலதரப்பட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றுள்ளது. மக்களே அவதானம்! விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. நாட்டில் சில பகுதிகளுக்கு சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பொலன்னறுவை மாவட்டத்திற்கும் சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம். இந்தியாவும் பாகிஸ்தானும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதலை உலகம் பொறுத்துக்கொள்ள முடியாது என்று பொதுச் செயலாளர் கூறினார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களின் தொடரான ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய இந்தியாவின் அறிவிப்பை தொடர்ந்து அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார்.